Hi, welcomes to Arcot Queen channel. இன்னைக்கு நம்ம ஒரு நான்வெஜ் ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக இது வரைக்கும் நான்வெஜ் நாங்கள் செஞ்சதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம். சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கிரேவிக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி மிக்சியில் போட்டு வச்சுருக்கோம், ஒரு நாலு தக்காளி. தேவையான அளவு மிளகா பொடி, தேவையான மசாலா ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், ஏன்னா ரொம்ப ஒரு இதுவாகிடும். திட்டமாக வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு நாலு டீஸ்பூன். எண்ணெய் காஞ்சதும் இந்த மசாலா ஐட்டம் எண்ணெயில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏன்னா அது அடி பிடிக்கும், அதுக்காக. தேவைக்கேற்றவாறு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறது சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகு பொடி கொஞ்சம் தூவிக்கலாம், கிரேவிக்கு நல்லாயிருக்கும். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம்.
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்
இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் இது எல்லா வீடியோலையும் நான் தான் பார்ப்பேன். என் ஃப்ரெண்டு இப்போ இந்த நான்வெஜ் வந்து என் ஃப்ரெண்டு தான் டேஸ்ட்டு பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால ஃப்ரெண்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு இப்போ உங்களுக்கு கமெண்டில் சொல்லுவாங்க.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சப்பாத்தி சாதத்துக்கு சூப்பரா இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறோம்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.